தண்ணி
இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதியா நிற்பேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மள ஆண்டுகிட்டு இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இங்க நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
குளிச்சுட்டு பார்த்துட்டியா? தூக்கம் இருந்தால் போய் படுத்துக்கோ.
நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது.
என்ன?
ஏர்போர்ட்டே வரக்கூடாதுன்னு நான் சொல்லல, இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன். இதை நான் சொல்லலன்னு வைங்களேன், இவன் வளர்ச்சிக்கு எதிரானவன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டி ஆரம்பிச்சிருவாங்க. சரி, நமக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லைன்னு வைங்க. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு இந்த பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்களோட இருப்பையும் புவி வெப்பமயமாதல் பயமுறுத்திட்டு இருக்கு. அதனுடைய ரிசல்ட் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்துல சென்னை சிட்டி எப்படி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். இப்போ ரீசெண்ட் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் ஆய்வுல இப்படி ஒவ்வொரு வருஷம் சென்னையில வர ஃபிளட்டுக்கு காரணமே இங்க இந்த சுற்று வட்டார பகுதியில இருக்கிற சதுப்பு நிலங்களை நீர்நிலைகளை அழிச்சதுதான் சொல்லுது. இப்படி ஒரு சூழல் இருக்கும் போது 90% ஆஃப் விவசாய நிலங்கள், 90% ஆஃப் நீர்நிலைகளை அழிச்சு நீங்க அந்த பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும். இப்போ சமீபத்துல நம்ம அரிட்டாப்பட்டி பகுதியில அந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு ஒரு தீர்மானம் ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். ஆனா அதே நிலைப்பாட்டை தானே இங்க நம்ம பரந்தூர் பிரச்சனையிலையும் எடுத்திருக்கணும், எடுக்கணும். எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களோ அதே மாதிரி தானே பரந்தூர் மக்களும் நம்ம மக்கள். அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும். ஆனா அப்படி செய்யலையே. ஏன் செய்யல? ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்துல அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது. அத நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அது எப்படி நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிங்களுக்கு ஆதரவு, ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிங்களுக்கு எதிர்ப்பா? இது எனக்கு புரியலையே. அதனால இனிமேலும் சொல்றேன், உங்க நாடகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கிறதும் அவங்களோட நிக்காம இருக்கிறதும், நாடகம் ஆடுறதும் நாடகம் ஆடாம இருக்கிறதும் அது சரி.
இல்லையா? That is diameter of the sun diameter of the 4.
நம்புற மாதிரியே நாடகம் ஆடுறதுலதான் நீங்க கில்லாடிகளாச்சு.
இப்போ வந்து சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். ஒன் இதை எடுத்து அப்படியே மேலே அனுப்பிடுவோம். இதை வந்து சிம்பிளிஃபை பண்ண போகிறோம்.
அதையும் மீறி நம்ம விவசாயிங்க உங்க போராட்டத்துக்கு எதிராக போராடினாங்கன்னா பிரச்சனை தான்.
புரியுதா? 1.4 எடுத்து போடுவோம், இங்கே எடுத்து போடுவோம். இந்த ரெண்டு டென்னையும் தூக்கி ஒரே மாதிரி போட்டு 9 மைனஸ் 7, 9 இந்த ப்ளஸ் 7 மேலே போச்சுன்னா மைனஸ் 7.
அதனால இனிமேல் உங்க நாடகத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்த மறு ஆய்வு செய்யணும்னு
சரியா? இப்போது ஈக்குவல் டு இதை அப்படியே எடுத்து இங்கே போடுறோம். 10 10 power 9 minus 7 வரும்.
ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் கேட்டுக்கிறேன்.
9ல் 7 போச்சுன்னா
விவசாய நிலங்கள் இல்லாத இந்த பாதிப்புகள் குறைவா இருக்கிற இடங்களா பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க.
Tabulating the numerical part. இப்போது இதையும் சிம்பிளிஃபை பண்ண போகிறோம்.
வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம்.
1.4 divided by 1.2104 இதை தூக்கி போட்டுருமா?
ஆனா அந்த வளர்ச்சின்ற பேர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும்.
இப்போ 10 பவர் 2 இதுதான் இங்கே ஆன்சர் வருது.
நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர்
இது எப்படி வந்து சொல்லு? As per the ratios approximately.
கிராம தேவதைகளான கொல்லமெட்டால் அம்மன் மேலையும் எல்லை அம்மன் மேலையும் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்கன்றது எனக்கு தெரிஞ்சது. அந்த நம்பிக்கையை இழந்துடாதீங்க. உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க வீட்டு பிள்ளையான நானும் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும்
கரெக்டாக கொடுத்துருக்காங்க.
சட்டத்துக்கு உட்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதி அளிப்பேன். ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல.
1.4 divided by 1.2104 போட்டு பார்க்கலாமா?
இங்கதான் permission கொடுத்தாங்க. நான் ஏன் ஊருக்குள்ள வரணும்னு தடைன்னு எனக்கு தெரியல.
என்ன வந்துச்சு? 1.
இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம புள்ளிங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தடை விதிச்சாங்க.
உங்க மண்ணுக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க. உங்க போராட்டத்தை பத்தி ராமுன்னு ஒரு பையன், சின்ன பையன் பேசுறதை நான் கேட்டேன். அந்த குழந்தையோட பேச்சு மனசுல பிடிச்சிருச்சு. உடனே உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு. உங்க எல்லாரையும் கூட பேசி ஆகணும்னு தோணுச்சு. உங்க எல்லாருமே
அவன் அதில் என்ன போட்டிருக்கான்னு பார்த்தியா?
தொடர்ந்து நீங்களும் சொல்லணும்னு தோணுச்சு.
3 ஆர்வம் நம்மளுக்கு ஆல்ரெடி வந்துருச்சு. எடுத்துடல. 3 ஆர்வம் இருக்குல்ல?
ஆமாம், இன்னைக்கு போயிட்டுருக்காங்க 20ஆம் தேதி வரையும். 3 ஆர்வம் இருக்குது.
அதுக்கப்புறம் எதுவும் வரல.
ஆ.
அவன் ஏதாச்சும் சேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கானான்னு பாரு.
ஆ.
ஹலோ. ஆ
உங்களை மாதிரி விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டுதான்
ஒரு ஆனால் இது இன்னும் போர்டு கொடுக்கல. கொடுத்தா மெர்ஜ் பண்ணி போடலாமான்னு கேட்குறேன்.
ஆமாம், அது டைம் அண்ட் டபுள் ஸ்பாட் எதுனா இருக்கான்னு செக் பண்ணு.
டபுள் ஸ்பாட் எதுனா இருக்காண்ணா?
கூடியவங்களா இருக்கும்.
எதுவுமே இல்லையா? டைம் பேண்டு
அதுக்கு சரியான இடம் இதுதான்
டைம் பேண்டும் இல்லையா? சரி ஓகே. இது டபுள் ஸ்பாட் இல்லைன்னா நெக்ஸ்ட் பண்ணிக்கலாம்.
என்ன உங்க வீட்டுல இருக்கிற ஒரு மகனா என்னோட கள அரசியல் பயணம்
எல்லாமே வேறு. அதான் ஃபஸ்ட்டு ரெண்டு தானே மெர்ஜ் பண்ணுறீங்க? மூணு சார், 3 4 மெர்ஜ் பண்ணுறீங்களா?
உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்து தான் தொடங்குது.
சரி ஓகே, சரி ஓகே, பண்ணி போட்டு 3 4 மெர்ஜ் பண்ணி போட்டு.
எல்லாருக்கும் ஒண்ணுதான். நம்மளுடைய முதல் மாநில மாநாட்டுல நம்ம கட்சியினுடைய கொள்கை பத்தி நான் எடுத்து சொன்னேன். அதுல ஒண்ணுதான் இயற்கை வள பாதுகாப்பு, சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கையின் ஊறு விளைவிக்காத பகுதியாக மாநில வளர்ச்சி தர வேண்டும். இதை நாம் அறிவிச்சோம் இன்றைக்கு.
இந்த யூனிக்காக இதுக்கு ஒன்றும் செல்ஃப் டிக்ளரேஷன் அனுப்பவே இல்லைண்ணா.
இதை சொன்னதுக்கு காரணம்
ஆமாம், அது லாகின் கேட்டிருக்கான்.
ஆமாம், லாகின் ஸ்டேட்டஸ் கேட்டிருக்காங்க.
அது என்ன ப்ராஜெக்ட் நம்மளுக்கு போகுது?
ட்ராக்.
இன்னொரு தீர்மானம், அது மாநில மாநாட்டில் நான் சொன்னேன். அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம். அதுல காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் 1000க்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் 13 நீர்நிலைகளை அழிச்சு சென்னை நிலத்தோடு வெள்ளப்பாறை திட்டத்தை. அது மட்டும் இல்லாம.